உலக வங்கியுடன் $200 மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தம் கைச்சாத்து. மீண்டும் சந்தையில் முட்டைக்கு தட்டுப்பாடு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் புதிய அறிவிப்பு. மதுபானசாலை விவகாரம் அனுர அரசாங்கத்திடம் மனோ கணேசன் எழுப்பிய கேள்வி. அத்தியாவசிய பொருட்களுக்கு விசேட இறக்குமதி வரி அதிகரிப்பு. இன்றைய நாணய மாற்று விவரம். இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களுக்காக உலக வங்கியுடன் $200 மில்லியன் பெறுமதியான மேலதிக ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தமானது இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் நிதி அமைச்சின் செயலாளர் KM Mahinda Sri Wardhana மற்றும் உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சில்ஷன் ஆகியோர் இது தொடர்பான ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். அத்தோடு இலங்கை நாடாளுமன்றத்திற்கும் மற்றும் பாகிஸ்தான் நாடாளுமன்ற சேவைகள் நிறுவனத்திற்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று அண்மையில் கைச்சாத்திடப்பட்டது. மேற்படி ஒப்பந்தமானது நாடாளுமன்ற ஜனநாயக மரபுகளை வளர்ப்பதற்கும் மற்றும் சட்டவாக்க நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக கைச்சாத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டை தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இடைத்தரகர்கள் முட்டைகளை பதுக்கி வைப்பதனால் முட்டை விலை உயர்ந்துள்ளதாகவும் முட்டை உற்பத்தியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு தலையிட்டு இடைத்தரகர்களிடம் விசாரணை நடாத்தி முட்டை விலையை குறைக்க நடவடிக்கை எடுத்தால் மீண்டும் ஒரு முட்டையை 30 ரூபாவிற்கு வழங்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக சந்தையில் 28 முதல் 32 ரூபாய் வரை விலை போன முட்டையின் விலை மீண்டும் 40 ரூபாவை தாண்டியுள்ளது. இதன் பின்னணியில் தான் இந்த நாட்டில் முட்டை உற்பத்தி அதிகபட்சமாக உள்ளதாகவும் இடைத்தரகர்கள் முட்டைகளை பதுக்கி வைப்பதனாலேயே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வருடம் இடம்பெற்ற 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை கசியவிட்டதாக கூறப்படும் மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் மற்றும் பாடசாலை ஆசிரியரும் எதிர்வரும் 22ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று கடவள நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை வெளியாட்களுக்கு வழங்கியதாக சந்தேக நபர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அத்துடன் விசாரணைகள் நிறைவடையும் வரை வினாத்தாள் திருத்தப்பட மாட்டாது என்றும் எவரேனும் முறையற்ற வகையில் செயற்பட்டிருந்தால் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் மாணவர்களுக்கு அநீதி இழைக்க இடமளிக்க மாட்டோம் என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார்.
மதுபான சாலைகளை நிறுவுவதற்கு அனுமதி அல்லது அனுமதி பத்திரம் வழங்குவது சட்டவிரோதமானது அல்ல என கூறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், நெறிமுறைக்கு உட்படாத அவ்வாறான மதுபான சாலைகளின் பெயர் பட்டியலை வெளியிடவும் அவற்றின் இயக்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் அரசாங்கத்தை எது தடுக்கிறது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மை காலங்களில் சட்ட அளவு நிர்ணயங்களை தவிர்த்து அதிகளவிலான உரிமங்கள் கலால் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டதாக மனோ கணேசன் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இது நெறிமுறையற்ற ஊழல் நடைமுறை என்றும் அரசியல் லஞ்சம் என்றும் அவர் கூறியுள்ளார். செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு முன்னர் இது பரபரப்பான விடயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் சமீபத்தில் வழங்கப்பட்ட அனைத்து உரிமங்களுக்கும் ரத்து செய்வதாகவும் உரிமம் வைத்திருப்பவர்கள் மற்றும் அதற்கு சகாயம் வழங்கி பரிந்துரைத்த அந்தந்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளியிடுவதாக உறுதியளித்தனர். இப்போது பெயர் பட்டியலை வெளியிடுவதிலிருந்தும் அந்த நெறிமுறையற்ற மதுபான சாலைகளின் செயற்பாடுகளை நிறுத்துவதிலிருந்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவது எது என மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரியை நிதி அமைச்சு அதிகரித்துள்ளது. உள்நாட்டு விவசாயிகளை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் வரியை 20 ரூபாவினால் அதிகரிக்க நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை 10 ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பெரிய வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரி 10 ரூபாவில் இருந்து 30 ரூபாவாகவும் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி 50 ரூபாவில் இருந்து 60 ரூபாவாகவும் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் இந்த இறக்குமதி வரி அதிகரிப்பால் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியானது இன்று சற்று குறைவடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் தகவல்களுக்கு அமைவாக அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி இன்று முறையே 289.57 ரூபாவாகவும் 298.68 ரூபாவாகவும் உள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி முறையே 289.49 ரூபாவாகவும் 298.49 ரூபாவாகவும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.